திடீரென பாமகவுக்கு ஆதரவாக பேசிய பண்ருட்டி வேல்முருகன், காரணம் என்ன? பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாபுரம் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக விக்கிரவாண்டியில நடந்த திமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல பாமகவுக்கு எதிராக விமர்சித்து பேசிய பண்ருட்டி வேல்முருகன் திடீர்னு திமுக நடத்திய கோயம்புத்தூர் கூட்டத்தை முடிச்சிட்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்தவர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். இது திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்ததோ இல்லையோ, நமக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அவர் என்ன பேசினார் என்பதை காட்சிப்படுத்த நமக்கு விருப்பம் தான். ஆனால் காட்சிப்படுத்தினா நம்மளே வேற யூடியூப் சேனலை தான் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அதை கட் பண்ணி இதில் போட்டோம்னா காப்பி ரைட்டுன்னு தூக்கிடுவாங்க, சேனலையும் மீட்க முடியாத சூழ்நிலை வருது. அதனால நம்ம காட்சிப்படுத்துறோம். அதனால அவர் பேசுறது தான். பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதி இயக்கம், சமூக நீதிக்காக போராடக்கூடிய இயக்கம். அந்த கட்சி, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி உயிர்ப்போடு இருக்க வேண்டியது அவசியம் என்று வேல்முருகன் பேசியிருக்கிறார். திடீர்னு வேல்முருகன் இப்படி பேசுறதுக்கான காரணம் என்ன? வன்னிய மக்களுடைய கோபத்திற்கு ஆளாகி விடுவோம் என்கின்ற அச்சத்தினால பேசினாரா? இல்லைன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக நம்மளை சரியா கவனிச்சிக்கல, திமுகவுடைய கவனத்தை தன் பக்கம் திருப்புவதற்காக இப்படி பேசினாரா என்கின்ற இரண்டு கேள்வி இருக்கு. 2019 இடைத்தேர்தல், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே விக்கிரவாண்டிக்கும் நாங்குநேரிக்கும் ஒரு இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த இடைத்தேர்தல்ல இன்றைய முதல்வர், அன்றைய எதிர்கட்சி தலைவர், திமுக தலைவராகவும் இருந்த மு.க. ஸ்டாலின் ஒரு வாக்குறுதியை விக்கிரவாண்டியில கொடுத்திருந்தார். நான் ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட பெற்று தருவேன், அது உறுதி அப்படின்னு சொல்லியிருந்தார். முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் பேசி முடிச்சுட்டு போன கொஞ்ச நாள்ல அந்தே தொகுதியில பிரச்சாரம் பண்ண வேல்முருகன், நான் மு.க. ஸ்டாலின் கூட இருக்கிறேன், நீங்க மட்டும் இந்த தொகுதியில விக்கிரவாண்டியில திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீங்கன்னா, அடுத்து திமுக ஆட்சிக்கு நீங்கள் காரணமாக ஒத்துழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா 10 இல்ல 15 விழுக்காடு இடஒதுக்கீடை பெற்று தருவேன்னு உறுதி கொடுத்தவர் தான் இந்த வேல்முருகன். எங்க? இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். 5 ஆண்டுகள் கடந்துருச்சு. இன்னைக்கும் திமுக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட சாத்தியப்படல. ஆனால் திமுக செய்யும்னு சத்தியம் பண்ணாத குறையா சொன்ன வேல்முருகனை மீண்டும் விக்கிரவாண்டி தொகுதியில பிரச்சாரம் பண்ண திமுக அழைச்சிட்டு போய் பேசவும் வச்சிருக்கு.
இந்த சூழ்நிலையில வேல்முருகன் அவர்கள் அடுத்த 2 நாட்கள்லேயே பாமகவுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்கிறார். 5 வருஷத்துக்கு முன்னாடியே வன்னியர்கள்ட்ட ஒரு உத்தரவாதம் கொடுத்தோமே, நம்ம மீண்டும் இப்ப எப்படி போய் விக்கிரவாண்டியில அந்த வன்னியர்களை சந்திப்பது என்கின்ற வேதனையில வன்னியர்களை சமாதானப்படுத்துவதற்காக வேல்முருகன் இப்படி பேசினாரா? இல்லைன்னா திமுக பல கூட்டணி கட்சிகள் இருக்கு, மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை, நம்மள ஒரு கட்சியாவே கருதுறது இல்லை, ஒரு அமைப்பா கடந்து போயிடுறாங்க, இல்லைன்னா அவங்க கட்சிக்குள்ள ஒரு ஆளா நினைச்சுக்கிட்டு போயிடுறாங்க. எப்ப பாரு இந்த தேர்தல் இடைத்தேர்தல் வந்தாதான் நம்மளை கூப்பிடுறாங்க, பிரச்சாரம் பண்றதுக்கு மட்டும்தான் கூப்பிடுறாங்க, நம்மளை ஒரு மூன்றாம் கட்ட சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பயன்படுத்திக்கிறாங்களே என்கின்ற வேதனையில வேல்முருகன் இப்படி பேசினாரா என்கின்ற கேள்வி இருக்கு. கோயம்புத்தூர்ல நடந்த கூட்டத்திலும் கூட ஆவேசமாக கத்தி கத்தி வேல்முருகன் அவர்கள் பேசினாரு. அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பெரிய அளவுல அங்க திமுகவிடம் எடுபடவும் இல்லை. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு முக்கியத்துவம் கிடைக்குது, கம்யூனிஸ்டுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது, விசிகாவுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது, ஏன் வைகோ மகனுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது, வந்தவர் போனவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கிடைக்குது. ஆனால் வேல்முருகன் ஒரு சீட்டை கேட்டு பார்த்தாரு, அவருக்கு அந்த சீட்டையும் கொடுக்கல, உரிய முக்கியத்துவமும் கிடைக்கல என்கின்ற வேதனையில விக்கிரவாண்டியில பாமகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றதுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க. இப்ப நம்ம இந்த பாவனாலாம் காமிச்சாத்தா நம்மளுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும்னு வேல்முருகன் திடீர்னு இப்படி பேசினாலும் பேசுவார். வேல்முருகன் இத்தோட பேசி, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதி இயக்கம், பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால் சமூக நீதி காக்கப்படும் என்று நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. அடுத்து அவர் சொன்னதுதான் இதற்கெல்லாம் காரணமா இருக்கும்னு நான் சொல்ல வேண்டியது இருக்கு. மீண்டும் 5 வருஷத்துக்கு முன்னாடி மு க ஸ்டாலின் சொன்னதையே இன்னைய வரைக்கும் செய்யல. ஆனால் மீண்டும் இவர் உத்தரவாதம் கொடுக்கிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட மு க ஸ்டாலின் அடுத்து வரக்கூடிய 2 ஆண்டுகள்ல செஞ்சிருவாருன்னு நம்பிக்கை கொடுக்கிறார். எது அதே பெட்டியில தொடர்ச்சியா. அப்ப முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய பண்ருட்டி வேல்முருகனை எப்போதும் எவராலும் நம்ப முடியாது. பண்ருட்டி வேல்முருகன் சுயநல ஆதாயத்திற்காக திமுக கூட்டணியில பாமகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நேரத்துல நமக்கான முக்கியத்துவத்தை உயர்த்திக்கிட்டாலோ, நமக்கான கிராக்கியை ஏத்திக்கிட்டாலோ, நமக்கான தேவையை பூர்த்தி செய்துகிட்டாலோ தான் உண்டு என்கின்ற ரீதியில தான் அப்படி பேசியிருப்பதற்கான வாய்ப்பு அதிகம்னு எனக்கு தனிப்பட்ட முறையில தோணுது. ஏன்னா இதே வேல்முருகன் அவர்கள் வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக இருக்கக்கூடிய, சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய, திமுகவுக்கு ஆதரவாக விக்கிரவாண்டி தொகுதியில பிரச்சாரம் செய்ய மாட்டார்னு உறுதிபட எவராலையுமே சொல்ல முடியாது, அவராலேயே சொல்ல முடியாது. அதனால தான் அடுத்த 5 நிமிஷத்துல பிளேட்டையே திருப்பி மாத்தி போட்டார். சமூக நீதினு பேசின வேல்முருகன் அடுத்த நொடியில திமுக சமூக நீதியை காக்கும்னு பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய வேடிக்கை, இது எவ்வளவு பெரிய வேடிக்கை அது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக காக்கை வன்னியர்களையும் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அவர்களுக்காக பேசி மனம் மு.க. ஸ்டாலின் மனம் குளிர வைக்கக்கூடியவர்களை கூட்டு வந்து கூவ விடுவாங்க. அதை CN Ramamurthy நேத்தியே தொடங்கி இருக்கிறாரு. இப்ப போட்டி போட்டு வேல்முருகனும் தொடங்க ஆரம்பிச்சிடுவார். ஆனால் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி வன்னியருடைய ஒரு புண்ணிய பூமியாக கருதப்படக்கூடிய தொகுதி. சமூக நீதிக்காக 7 பேர் உயிர் நீத்த மண் விக்கிரவாண்டி மண். அங்க இவர்களுடைய வேலையெல்லாம் எடுபடாது என்பது எடப்பாடிக்கு தெரிஞ்சதுனால தான் திமுகவை வீழ்த்துவதற்கு பாமகவுடைய வெற்றி அவசியம்னு ஓட்டெல்லாம் பிரிச்சு நம்ம குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம்னு மறைமுகமாக பாமகவுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். பாமகவுடைய வெற்றி என்பது பாட்டாளி மக்கள் கட்சியும் தாண்டி அதிமுகவுக்கும் இந்த நேரத்துல தேவை. ஜெயலலிதா அவருடைய விசுவாசிகளும் எம்ஜிஆருடைய விசுவாசிகளும் தீய சக்தி திமுகவுக்கு எதிராகவே பயணப்பட்டவர்கள். அப்படி பயணப்பட்டவர்கள் பாமகவிற்கு இந்த தேர்தலில் ஆதரவளிப்பார்கள். வேல்முருகன் அவர்களுடைய இந்த சால்சாப்பு பேச்சு எல்லாம் இனிமேல் சத்திரியர்கள்ட்ட ஈடுபடாது. ஒரு பக்கம் வன்னியர்களுக்கு ஆதரவாக பேசுவது போல, பாட்டாளிகளுக்கு ஆதரவாக பேசுவது போல பேசி இன்னொரு பக்கம் திமுகவுக்கு பிரச்சாரத்தை செய்வது என்பது வன்னியர்களை நம்ப வைத்து கழுத்தறுப்பதற்கு சமம். அதுதான் வேல்முருகன் அவர்கள் ஏற்கனவே செஞ்சு இருக்கிறார். 5 ஆண்டுகள் கடந்துருச்சு முதல்வர் அவர்களே, நீங்கள் சொல்லி உத்தரவாதம் கொடுத்து ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. உச்ச நீதிமன்றமே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட சில தரவுகளை சேகரிச்சு கொடுக்கலாம்னு சொல்லிடுச்சு. உங்க பேச்சை நம்பி நானும் வாய் சடாலாம் விட்டுட்டேன் விக்கிரவாண்டியில. நீங்க இன்னும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. கால சக்கரம் நம்மளை எங்க கொண்டு வந்து விட்டு இருக்கு பாருங்க. மீண்டும் அதே விக்கிரவாண்டி தொகுதி மக்களிடம் வாக்குகளை கேட்டு நிற்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்ப நான் எப்படி போய் ஓட்டை கேட்பேன் அப்படின்னு வேல்முருகன் மு.க. ஸ்டாலினை பார்த்து கேட்டிருந்தால் அவரை மனதார பாராட்டியிருக்கலாம்.
5 ஆண்டுல செய்யாதவர் அடுத்த 2 ஆண்டுல செஞ்சிருவாருன்னு உத்தரவாதம் கொடுக்கிறாரே வேல்முருகன் அவர்கள், அவரை எப்படி நம்ப முடியும்? அவர் எப்படி நம்ப முடியும்? 5 ஆண்டுல செய்யாதவர் அடுத்த 2 வருஷத்துல செய்ய போறாரு. ஏதோ சொல்லுவாங்களே, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் கைலாச ஏறி என்னமோ சொல்லுவாங்க, அது நம்மளுக்கு தெரியல. அந்த கதையா இருக்குது. வேல்முருகன் அவர்கள் இந்த வன்னிய சமுதாய மக்களுக்கு துரோகம் செய்யாமல் இருக்கணும்னு நினைச்சா, இந்த வன்னிய சமுதாய மக்களுடைய வயிற்றுல அடிக்காம இருக்கணும்னு நினைச்சா, இந்த வன்னிய சமுதாய மக்களுடைய வாழ்வுரிமையை பறிக்காம இருக்கணும்னு நினைச்சா, திமுகவிற்கு பிரச்சாரம் செய்வதையாவது கொஞ்சம் நிறுத்திக்கங்க. நீங்க பிரச்சாரம் பண்ணாலும் அதுல பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அது உங்களுக்குத்தான் மைனஸா போகும். நீங்க பிரச்சாரம் பண்ண பிரச்சாரம் பண்ண, அடா பாவிங்களா, வன்னியர்களால வாழ்ந்துட்டு வன்னியர்களை அழித்தொழிக்க இப்படி திமுகவோட கைகோத்திருக்கிறீங்களே என்று என் மக்கள், நான் அண்ணனை சொல்லல, வன்னியர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணவர்களை என் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. வருகின்ற காலங்கள்ல சரியான பாடத்தையும் புகட்டுவாங்க, சரியான பாடத்தையும் புகட்டுவாங்க. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது திமுகவுக்கு ஒரு சாதாரண தேர்தல். அவங்களுக்கு இந்த தேர்தலை ஜெயிச்சாலோ தோத்தாலோ அவங்களை வெற்றி வாய்ப்புல எதுவும் பாதிக்க போறதில்ல. ஆட்சியில் திரும்ப நீடிக்க தான் போறாங்க. இந்த தேர்தலை தோத்துட்டா ஆட்சி பறி போயிடும் என்கின்ற கட்டாயம் அவர்களுக்கு இல்லை. ஆனால் வன்னியர்களுக்கு இந்த இடைத்தேர்தல் என்பது மறு வாழ்க்கை. எத்தனையோ பேர் உயிரை விட்டு இடஒதுக்கீடுக்காக போராடினாங்க. அந்த 7 பேர் செத்தாங்க இல்லையா, அந்த 7 பேர் சாவுக்கு நீதி பெறக்கூடிய ஒரு போர்க்களமாக இந்த இடைத்தேர்தல் உருவாகிறது. இந்த இடைத்தேர்தலில் பாமக வென்றால் மட்டும் போதும், வேற எந்த போராட்டமும் வேண்டாம், வேற எந்த சட்டமன்ற போராட்டமும் வேண்டாம், வேற எந்த நீதிமன்றத்திற்கும் நடக்க வேண்டாம். பாமக சார்பாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர் சட்டமன்றம் சென்றாலே போதும், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தானாக கிடைக்கும். இந்த தேர்தலையும் வன்னியர்கள் முட்டாள்தனமாக முடிவெடுத்தார்களே ஆனால் மு க ஸ்டாலின் ஜென்மா ஜென்மாத்துக்கு சரி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் என்று சிந்தனையில கூட நினைச்சு பார்க்க மாட்டார். இந்த வன்னியர்களை விலை கொடுத்து வாங்கிடலாம், இந்த வன்னியர்களை ஏமாத்தியே அரியணையில் அமர்ந்துடலாம், இந்த வன்னியர்களை எப்படி வேண்டுமானாலும் முட்டாளாக்கலாம் என்கின்ற நிலைமைக்கு மு க ஸ்டாலினை இட்டு செல்கின்ற சூழ்நிலை ஏற்படுத்தி விடாதீர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி என்பது நாளை நம் பிள்ளைகளுடைய எதிர்காலம். அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வன்னிய பெருஞ்சமுதாய மக்களும் உழைக்கின்ற பாட்டாளி வர்க்கத்தினரும் பட்டியல் சமுதாய மக்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் அனைத்து சமுதாய மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த வெற்றி இனி வருங்காலங்களில் திராவிட இயக்கங்களுக்கு ஒரு பாடம் புகட்டிய வெற்றியாக, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியாக இருக்கட்டும். நன்றி.